திண்டுக்கல் மாநகராட்சியில் அடிப்படை வசதிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் நாலு மண்டலங்களும் பொறுப்பு உதவி ஆணையர் நியமிக்கப்பட்டுள்ளனர். திங்கட்கிழமை காலை பத்து மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் மாநகராட்சி நாற்பத்தெட்டு வார்டுகள் உள்ளடக்கியதாகும். நாற்பத்தெட்டு வார்டுகளுக்கு பகுதி வாரியாக நான்கு மண்டலங்கள் பிரிக்கப்பட்டு மாமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டு நாலு மண்டல தலைவர்கள் நியமிக்கப்பட்டு உள்ளனர். இந்த நிலையில் திண்டுக்கல் மாநகராட்சியில் அடிப்படை வசதிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் நாலு மண்டலங்களுக்கும் பொறுப்பு உதவி ஆணையர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். திண்டுக்கல் மாநகராட்சி நாலு மண்டலங்களுக்கு உதவி ஆணையர்கள் நியமித்து மாநகராட்சி ஆணையர் ரவிச்சந்திரன் உத்தரவிட்டார். திண்டுக்கல் மாநகராட்சி மேற்கு மண்டலத்திற்கு நாகராஜ் திட்டமிடல் ஜெயக்குமார், வடக்கு மண்டலத்திற்கு உதவி ஆணையர் வரலட்சுமி, தெற்கு மண்டலத்திற்கு உதவி நகர திட்டமிடுனர் வள்ளி ராஜம், கிழக்கு மண்டலத்திற்கு உதவி செயற்பொறியாளர் சரவணகுமார் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாநகராட்சி ஆணையர் ரவிச்சந்திரன் இத்தகவல் உத்தரவின்படி வெளியிடப்பட்டுள்ளது.